Okay. This the question. Okay, no problem. Okay. நட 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 நட.
என் கூட வந்தது ஞாபகம் இல்லை, நீ வந்திருக்கியான்னு கேக்குறீங்க.
ஆமா, நீ என்கிட்ட சொல்லணும். அப்ப என் கையை பிடிச்சிட்டு வரணும். என் கையை பிடிச்சிட்டு தனியா போனா எப்படி?
போனை புடுங்கிட்டு வரணும்.
இது எடுத்துக்கிறீங்களா?
ம்,
சரி, அதுக்கு இதே எடுத்துக்கலாம்.
அது எடுத்துப்போமா?
எது இது எடுத்துக்க. ஓகே, இதில் எடுத்துக்கலாம். இதுதான் எனக்கு வெண்ணிலா.
இது எனக்கும் வெண்ணிலா. ஏய், உனக்கு என்னடா வேணும்?
நான் வெண்ணிலா எடுத்துக்கிட்டேன்.
இங்க இருக்கு, எடுத்திருக்கேன்.
இருங்க, என்னென்ன ஃப்ளேவர் இருக்கு?
அதான் வெண்ணிலா சாக்லேட் தான் இருக்கு.
சாக்லேட் இது மட்டும்தான் இருக்கா?
ம். அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். நாங்களும் இங்கே அல்ஹம்துலில்லாஹ் எல்லாரும் நல்லா இருக்கோம். இந்த vlog வந்து ரொம்ப நாளைக்கு முன்னாடி எடுத்தது தான். சரி அப்லோட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெடி பண்ணிட்டேன். அதனால் அப்லோட் பண்ணிட்டேன். கொஞ்சம் வீட்லேயே இருந்தால் எனக்கு ஒரு மாதிரி இருக்கும். ஈவினிங் எங்கேயாவது கொஞ்சமாவது வெளில போயிட்டு வரணும். ஸோ அதனால் வந்து ஹபி வெளியில் இருக்கிற எங்கள் வீட்டுக்கு ஆப்போசிட்டில் இருக்கிற பகாலாக்கு தான் கூட்டிகிட்டு போயிருந்தாங்க. ஸோ அங்கே போயிட்டு கொஞ்சம் ஈவினிங்க்கு தேவையான திங்ஸ் எல்லாமே வாங்கிக்கிட்டு அப்படி வீட்டுக்கு வந்துக்கிட்டு இருந்தோம். கொஞ்ச நேரம் நம்ம வெளியில் வர்றதே வந்துட்டு கொஞ்சம் நம்ம ரிலாக்ஸ் பண்ணுறதுக்கு தான். ஆனால் அந்த நேரமும் ஃபோனு வந்து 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 நம்மளை டிஸ்டர்ப் பண்ண பாருங்க. எனக்கு செம்ம காண்டாகும். நான் சொல்லுவேன், உங்கள் ஃபஸ்ட்டு பொண்டாட்டி கூப்பிட்றா, முதல்ல அவ வேலை என்னன்னு போய் பாருங்க அப்படின்னு சொல்லுவேன். அது என்னமோ உண்மைதான், ஃபஸ்ட்டு பொண்டாட்டின்னு சொல்கிறோம் இல்லையா. இப்போல்லாம் ஃபோனை பார்த்தாலே ஏதோ சக்காலத்தியாக பார்க்குற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா அந்த கால் வந்துச்சு அப்படின்னாலே அது வந்துட்டு உங்களுக்கு பிஸியாக ஏதாவது ஒர்க் சம்மந்தமாக வரும். இருந்தாலும் நம்ம மண்டை கிறுக்கிறுங்கும், என்னடா இது கொஞ்ச நேரம் ஃப்ரீயாக இருக்க விட மாட்டீங்களா அப்படிங்கிற மாதிரி. நம்ம என்ன தான் ஒரு மெயின் செட்டில் இருந்தாலும் அந்த மெயின் செட்டை அப்படியே மாற்ற அந்த ஃபோன் காலால் முடியும். சம்டைம் டென்ஷன் ஆக்கி விட்டுரும். சம்டைம் வந்துட்டு அந்த பிளானையே கேன்சல் பண்ணுற அளவுக்கு கூட அந்த ஃபோன் காலுக்கு வந்து பவர் இருக்கும். ஸோ அதனாலேயே வந்து எனக்கு கொஞ்சம் அந்த ஃபோனுன்னு இல்லை, அந்த ஃபோனை பார்த்தாலே ஒரு இந்த கால்ஸை பார்த்தாலே ஒரு இரிட்டேட்டிங் தான்.
ப்ரெஷரான ஒர்க்கை வந்து பார்க்குற ஆண்களுக்கு வந்து இந்த கஷ்டம் இருக்குது. அந்த ஒவ்வொரு ஃபோன் கால்லேயும் என்னடா ப்ராப்ளம் வரும் அப்படிங்கிற மாதிரி ஃபேஸ் பண்ணுவாங்க. ஸோ அதனாலேயே வந்துட்டு பார்க்கவே பாவமாக இருக்கும். இருந்தாலுமே வந்து அப்பப்போ கலாய்க்கணும் இல்லையா, அதனால வந்துட்டு உங்கள் first wife கூப்பிடுது போங்க போங்க அப்படின்ட்டு நானும் கலாய்ச்சிட்ருப்பேன். ஸோ உங்கள் வீட்லேயும் இந்த மாதிரி எல்லாமே நடக்குமா அப்படிங்கிறத சொல்லுங்கள். ஒரு வழியாக வந்து வாங்கிட்டு வந்த திங்ஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா அந்தந்த இடத்துல எடுத்து வச்சுட்டேன். ஸோ இதுக்கப்புறம் வந்துட்டு நான் என்ன பண்ணலாம் இருக்கேன்னா, பீஸா தான் பண்ணலான்னு இருக்கேன். ஆனால் இது வந்துட்டு நான் முன்னாடி பண்ணது, பட் வந்துட்டு ரொம்பவே சூப்பராக வந்துச்சு. இதிலிருந்து தான் எனக்கு பீஸா வந்து நம்ம வீட்லேயே இவ்வளோ பர்ஃபெக்டாக பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியா வந்துட்டு வந்தது. நான் அதனால் இந்த பீஸா ரெசிபி வந்து கண்டிப்பாக உங்களோட ஷேர் பண்ணுறேன். டீட்டெயில்டாக ஷேர் பண்ணுறேன், ட்ரை பண்ணுங்கள். ஒரு பவுலில் நான் வந்து ஒரு 2.5 கப் அளவுக்கு மைதா மாவு சேர்த்துக்கிறேன். நீங்கள் மைதா வேணாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் மாவு கூட சேர்த்துக்கோங்க, அது உங்களோட ஆப்ஷன் தான். கரெக்டாக வந்து 2.5 கப் அளவுக்கு எடுத்துக்கோங்க. 2.5 கப் மாவு நீங்கள் எடுத்தீங்கன்னா ஒரு பீஸா, பெரிய பீஸா பண்ணலாம், ஒரு பிக் சைஸில். அது வந்துட்டு நைட் உங்களோட டின்னருக்கு வந்து கரெக்டாக எல்லாருமே, அதாவது ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் 2 கிட்ஸ் இருக்கிற ஃபேமிலிக்கு ரொம்பவே கரெக்டாக இருக்கும். சகிம் சகில் மாதிரி பேபிஸ் இருக்காங்க அப்படின்னாக்கா. ஸோ இது கூட வந்துட்டு அப்படியே வந்து ஈஸ்ட் இருக்கு இல்லையா, ட்ரை ஈஸ்ட், அது வந்துட்டு ஒரு 1.5 ஸ்பூன் வந்து சேர்த்துக்கிறேன். நீங்கள் வந்துட்டு தண்ணியில் மிக்ஸ் பண்ணி செய்கிறத விட இந்த மாதிரி ட்ரை ஈஸ்ட் கிடச்சிச்சின்னா இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். இது சீக்கிரமாக எனக்கு நல்லாவே ஒர்க் அவுட் ஆனுச்சு, நல்லாவே சீக்கிரம் புளிச்சு வந்துடும். ஸோ அண்ட் வந்துட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து சால்ட் சேர்த்துக்கிறேன். 2 ஸ்பூன் அளவுக்கு வந்து சுகர் சேர்த்துக்கிறேன். இது எல்லாத்தையுமே தண்ணியில் கரைச்சிட்டு அப்படி பண்ணுவாங்க. பட் இது வந்துட்டு ரொம்ப பர்ஃபெக்டாக வரும், ட்ரை பண்ணுங்கள். அண்ட் ஆலிவ் ஆயில் வந்துட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன்.
ஆலிவ் ஆயில் இல்லைன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்ம வந்து நார்மல் குக்கிங் ஆயிலே சேர்த்துக்கலாம்.
இது எல்லாத்தையுமே அப்படியே வந்துட்டு ராவாக வந்து இப்படி மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் வாட்ரு வந்து வெது வெதுப்பான சுடு தண்ணி வேணும். அதாவது கை பொறுக்கிற அளவுக்கு வெது வெதுப்பாக அந்த தண்ணி தான் வந்துட்டு நம்ம அந்த ஈஸ்டர்ன் மாவு எல்லாமே போட்டு வச்சுருந்தோம் இல்லையா, அதில் ஊற்றி நம்ம பிசைய போகிறோம். ரொம்ப சூடாக இருக்கக்கூடாது, லைட்டாக வந்துட்டு கை பொறுக்கணும், அந்த அளவுக்கு வெது வெதுன்னு தான் இருக்கணும். வார்ம் வாட்டர் சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி. இதை வந்து அப்படி லைட் லைட்டாக சேர்த்து அப்படியே வந்துட்டு நல்லா பிசைஞ்சிக்கலாம். ஒரு மாதிரி ஸ்டிக்கியாக பிசு பிசுன்னு கையோட பிடிச்சிக்கிட்டே ஒட்டிக்கிட்டே இருக்க மாதிரி தான் இருக்கும். பட் ஒன்றும் பிரச்சனை இல்லை, அப்படியே வந்துட்டு மிக்ஸ் பண்ணுங்கள்.
இப்போ நான் சொன்ன மாதிரி அந்த ஸ்டிக்கியான கன்சிஸ்டன்சி இருக்குது பாருங்கள். அப்படி எடுத்தோம் அப்படின்னா கையோட கையோட ஒட்டிட்டு வர மாதிரி ஒரு ஸ்டிக்கியான கன்சிஸ்டன்சி இதே மாதிரி தான் இருக்கும். இது வந்து ஒரு பர்ஃபெக்டான ஒரு டோ தான் இது. நம்ம வந்துட்டு இதுலேயே அப்படியே நல்லா பிசைஞ்சு பிசைஞ்சு நீட் பண்ணலாம். அண்ட் வந்துட்டு அதுக்கப்புறம் எல்லா மாவும் ஒன்றோட ஒன்று அப்படியே கலெக்ட் ஆகி ஒரு டோ மாதிரி ஆனதுக்கப்புறம் நம்ம நல்லா இதை ஃப்ளோர்லேயோ இல்லை ஒரு ஏதாவது ஒரு இதுலேயோ வச்சு நல்லா நம்ம சப்பாத்தி மாவெல்லாம் பிசைஞ்சு நீட் பண்ணுவோம் இல்லையா, அந்த மாதிரி நீட் பண்ணணும். ஸோ நான் அதுக்கு வந்து இந்த ஃப்ளோரு க்ளீன் பண்ணிவிட்டு ஸோ இதுலேயே வந்துட்டு லைட்டாக மாவு வந்து டஸ்ட் பண்ணி நம்ம இதுலேயே வந்துட்டு வச்சு நீட் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு இதை க்ளீன் பண்ணிகிட்ருக்கேன். யாரெல்லாம் வந்து வீட்லேயே வந்து பீஸா செஞ்சுருவீங்க, இல்லை இன்னுமே எங்களுக்கு பர்ஃபெக்டாக வரல அப்படிங்கிறவங்க கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அண்ட் வந்துட்டு இந்த வீடியோ பார்த்தீங்க அப்படின்னாக்கா இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள். எங்கள் வீட்டில் இப்போல்லாம் வந்துட்டு பீஸா அப்படின்னாலே அது நான் பண்ணுறது தான், வெளியில் வாங்கணும் அப்படிங்கிற தாட்டே வந்து வர்றதே கிடையாது. ஸோ அம்மா செஞ்சுருவாங்க அப்படிங்கிற தாட் தான் வந்து பசங்க எல்லாருக்கும், ஹபிக்கும் சரி ரொம்ப பிடிக்கும். நம்ம வைக்கும்போது பார்த்திங்கன்னா நல்ல ஃபில்லிங்லாம் நமக்கு பிடிச்ச மாதிரி ஃபில்லிங் வைக்கலாம், நிறைய ஃபில்லிங்கோடு செய்யலாம். அண்ட் வந்து வெஜ்ஜிஸ் வந்து நமக்கு பிடிச்சது சேர்த்துக்கலாம். அதே வந்துட்டு நம்ம கடையில் வந்து அப்படி வெளியிலேருந்து வாங்கும்போது அதை வந்து எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாது, எல்லாமே லைட்டாக தான் இருக்கும். அதனால் நம்மளே செய்கிறது எப்போவுமே ஹெல்தி தான் இல்லையா? ஸோ கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணுங்கள். கொஞ்சம் மாவு வந்து நான் தூவி விட்டுக்கிட்டே பார்த்திங்கன்னா இதை வந்துட்டு இன்னும் கொஞ்சம் நல்லா நீட் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் நம்ம வந்துட்டு ஒரு பவுலில் போட்டு ஸோ அதை வந்துட்டு புளிக்கிறதுக்கு வைக்கலாம். ஓகேவா?
இப்போ சம்மர் டைம் அப்படிங்கிறனால நமக்கு 1 மணி நேரத்துலேருந்து 2 மணி நேரத்துக்குள்ளேயே டோ வந்து ரெடியாகி வந்துடும்.
இந்த மாதிரி நல்லா இழுத்து இழுத்து விட்டு நீட் பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போ நமக்கு வந்துட்டு அது ஒரு டோ மாதிரி ரெடி ஆகிடுச்சு. ரொம்ப வந்துட்டு அது கட்டியாக ரொம்ப மாவெல்லாம் போட்டு பண்ண வேணாம், ஸ்டிக்கியாக தான் இருக்கும். அதையே வந்துட்டு நல்லா நீட் பண்ணி ஒரு டோ மாதிரி நான் வந்து செட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ இப்போ வந்துட்டு ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு அந்த பவுல்குள்ளேயே நம்ம திரும்பியும் இதை வச்சு மேலே வந்துட்டு ஒரு வாமான ஈர டவலோ அப்படி இல்லைனாக்கா கிளிங் ரேப்போ போட்டு ரேப் பண்ணி வச்சுருங்க. என்னை பொறுத்த வரைக்கும் நீங்கள் டவல் போடுறத விட ரேப் பண்ணுறது தான் பெட்டராக இருக்கும். ரேப் பண்ணிட்டீங்க அப்படின்னாக்கா சீக்கிரமாகவே நமக்கு வந்து டோ ரெடி ஆகிட்ட மாதிரி எனக்கு ஒரு ஃபீலிங் இருக்குது. அதனால் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே, இப்போ நம்ம டோ வந்து உள்ளே செட் பண்ணியாச்சு. இதுக்கப்புறம் மேலே வந்து லைட்டாக ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு நான் வந்துட்டு ஒரு நல்லா வார்மாக இருக்க மாதிரி டவல் தான் போட்டு வைக்கிறேன். நீங்கள் வந்து உங்கள்கிட்ட வந்து கிளிங் ரேப் இருந்துச்சுன்னா அதை வச்சு ரேப் பண்ணுங்கள். ஸோ இதுக்கப்புறம் நான் செஞ்சதெல்லாம் ஃபுல்லாகவே வந்து ரேப் பண்ணி தான் வைக்கிறது. அது வந்துட்டு இன்னுமே கொஞ்சம் குயிக்காக வந்து புளிச்சு வர மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் வந்துச்சு. ஸோ அதனால தான் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். அப்படி கையோடு வந்துட்டு அந்த கவுண்டர் டாப் வந்து கிளியர் பண்ணி வச்சிடுறேன். ஏன்னா அடுத்து இந்த இடத்துல தான் எனக்கு வேலையும் இருக்குது. ஸோ அதனால் ஈவினிங்லேருந்து வெசல்ஸ் எதுவுமே வாஷ் பண்ணலை. ஸோ அதையுமே அப்படியே கையோடு வந்துட்டு பார்த்திங்கன்னா வாஷ் பண்ணி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டு இருக்கேன். இருக்கிறதுலையே கடுப்பு பிடிச்ச வேலை அப்படின்னாக்கா இந்த பாத்திரங்கள் கழுவுறது தான். என்னம்மா இரிட்டேட்டிங்காக இருக்குங்கிற மாதிரி. கொஞ்சமாக இருக்கும் போதே கழுவிட்டா ஒன்றும் தெரியல. அது வந்து கொஞ்சம் சேர விட்டுட்டோம் அப்படின்னாலே வந்துட்டு அது டென்ஷன் வந்து சேர்ந்துடுச்சு அப்படின்னு தான் தோணும். பட் ஓகே, நம்ம தான் செஞ்சாகணும் இல்லையா, அதனால் வந்துட்டு அதையும் வந்து செஞ்சிடலாம். ஸோ அதுக்கு முன்னாடி கொஞ்சம் வார்ம் வாட்டர் குடிக்கணும் போல் இருந்துச்சு. அதாவது வார்ம் இல்லை, கொஞ்சம் சூடாகவே தண்ணி குடிக்கணும் போல் இருந்துச்சு. அதனால் அதை எடுத்துகிட்டு போயிட்டு குடிச்சிட்டு வந்துடுறேன். ஸோ இந்த சைடு வந்துட்டு இன்றைக்கி ஹாட் டாக் வந்து போட்டு செய்யலாம் அப்படின்ட்டு அந்த பக்கம் அத்தாவும் மகனும் ஏதோ செஞ்சிட்ருக்காங்க. என்ன செஞ்சிட்ருக்காங்கன்னு தெரியல. ஹாட் டாக் வந்துட்டு கொஞ்சம் வேக வச்சு எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்துட்டு சுடு தண்ணியில் போட்டுட்ருக்கேன். ஹாட் டாக் போட்டு பீஸா பண்ணாலும் நல்லாயிருக்கும், சிக்கன் போட்டு பண்ணாலும் நல்லாயிருக்கும். நம்ம எல்லாத்தையுமே ட்ரை பண்ணிவிடுவோம், ஒவ்வொரு நாளைக்கு ஒன்று ஒன்று ட்ரை பண்ணிவிடுவோம் அப்படிங்கிற மாதிரி. அண்ட் மாவு பார்த்திங்கன்னா எவ்வளோ நல்லா பார்த்திங்கன்னா புளிச்சு வந்திருக்கு பாருங்கள், செம்மையாக இருக்குது, பார்க்கவே ஆசையாக இருக்குது இல்லையா? அப்படி ஓங்கி ஒரு குத்து குத்துடா அந்த மாவுலங்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கும். இது யாரையும் ஹர்ட் பண்ண இல்லை, ஜஸ்ட் ஃபார் ஃபன். உனக்கு பிடிக்காத ஒரு விஷயம் இல்லை உன்னை பிடிக்காத ஒரு ஹேட்டர்ஸ் நினச்சி குத்து இதில் அப்படின்னு அபி சொன்னாங்க. பிடிக்காத பர்சனை நம்ம ஞாபகத்தில் வச்சிருக்கிறதே வந்து பிடிக்காத விஷயம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதனால் அதை நினைக்காம இருக்கிறதுக்காக நான் இதில் குத்த போகிறேன் அப்படின்னு சொல்லிகிட்டே வந்துட்டு குத்திட்டேன். நீங்களும் இதை வந்து ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு யாரையாவது பிடிக்காது அப்படின்னாக்கா அவங்கள நினைக்காம நம்ம மூவ் பண்ணுறது தான் பார்த்திங்கன்னா நம்மளோட பெஸ்ட் மூவாக இருக்கும் அப்படின்ட்டு நான் நம்புகிறேன். அதையும் நீங்களுமே ட்ரை பண்ணி பாருங்கள். அண்ட் வந்துட்டு அவங்கள நினைக்காதது தான் நம்ம வந்து அவங்கள அவாய்ட் பண்ணுறது, நம்ம மனசளவில் நம்ம நினைக்காம இருக்கிறது தான் வந்து என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு மூவ் ஆன் அப்படின்னு சொல்கிற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. அதை கடந்து நம்ம முன்னோக்கி போயிட்டே இருக்கணும். அது நம்ம முன்னோக்கி போயிட்டே இருக்கும்போது நமக்கு பிடிக்காத பர்சனாக இருந்தாலும் சரி, பிடிக்காத விஷயங்களாக இருந்தாலும் சரி, ஆட்டோமேட்டிக்காக வந்து அது பின்னோக்கி போக செய்யும். ஏன்னா நம்ம முன்னோக்கி போயிட்டுருப்போம் இல்லையா, அதை கடந்து அப்படிங்கிறதுனால. ஸோ நீங்களும் இதே டிப்ஸை வந்து ட்ரை பண்ணுங்கள். பிடிக்கும் பிடிக்காதுங்கிறத தாண்டி நம்ம அந்த ஒரு சில இதை வந்து தூக்கி எறிகிறோம், அதை கடந்து போக முயற்சி பண்ணுறோம் அப்படிங்கிறது தான் மேட்ரு. ஸோ வாங்க இப்போ நம்ம வந்து டோ என்னாச்சு அப்படிங்கிறதெல்லாமே பார்க்கலாம். டோ வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக வந்து ரெடியாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் அதை போட்டு ரொம்ப நம்ம பசைஞ்சி உருண்டை ஆக்குறது அதெல்லாமே இருக்கக்கூடாது. ஜஸ்ட் ரொம்ப ஜென்டலாக அதை எடுத்து நான் வந்துட்டு மாவு போட்டே வந்து டஸ்டிங் பண்ணி அதை நீட் பண்ணுறேன். நம்ம அந்த எந்த ஷேப்புக்கு எந்த சைஸுக்கு நமக்கு வேணுமோ அதை வந்து நம்ம நீட் பண்ணிக்கலாம். ரொம்ப கையை வச்சு சில பேர் வந்து நல்லா எக்ஸ்பீரியன்ஸ் கைஸ் வந்து பண்ணுவாங்க இந்த மாதிரி. பட் அதெல்லாம் நமக்கு இப்போ வருமா அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சம் வருது. இன்னும் போக போக நம்மளும் இதில் வந்து ப்ரோவாக மாறிடலாம் கண்டிப்பாக. ஸோ அதுக்கப்புறம் வந்துட்டு பார்த்திங்கன்னா நாம் வந்து ரவுண்டு ட்ரேலாம் வந்து என்கிட்ட இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் வந்து என்னோடய ஓடிஜிக்குள்ளே அது பத்தல, பெருசாக இருக்குது. ஸோ இந்தியாவில் இருக்கிற போஷ் ஓடிஜிக்கு அது செட் ஆகும். ஸோ இங்கே வந்துட்டு இது குட்டியாக இருக்கனால இங்கே செட் ஆகலை. இதில் வந்து உள்ளுக்குள்ளே வச்சாலே மூட முடியல டோர். அதனால் ஸோ இதுக்குள்ளே ஒரு ட்ரே கொடுத்துருப்பாங்க இல்லையா, குக்கீஸ் எல்லாமே பண்ணுறதுக்கு, அந்த ட்ரேயே நான் யூஸ் பண்ணிக்கிறேன். ஸோ அதுக்குள்ளேயே வந்துட்டு நம்ம இதை ஸ்கொயராக வந்து ரெடி பண்ணி நான் அதுக்குள்ளே வந்து செட் பண்ணிக்கிறேன். கொஞ்சம் மிடில்லாமே கொஞ்சம் எப்படி சொல்கிறது, தின்னாக அண்ட் வந்துட்டு சைடெல்லாம் கொஞ்சம் திக்காக இருக்க மாதிரி நான் வந்துட்டு அதை இது பண்ணியிருக்கேன், ரோல் பண்ணியிருக்கேன். ஸோ லைட்டாக வந்துட்டு ஆயில் வந்து அப்ளை பண்ணிக்கிறேன். ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு லைட்டாக மாவு வேணாலும் டஸ்டிங் பண்ணிக்கோங்க. இல்லை அப்படின்னாக்கா அப்படியே கூட நீங்கள் வைக்கலாம். இந்த சைடு வந்து ஹப்பி வந்து ஆனியன் அண்ட் வந்து கேப்சிகம் எல்லாமே வந்து கட் பண்ணி வச்சுருக்காங்க. நான் வந்துட்டு போன டைம் வந்து இந்த டோ வந்து எனக்கு வந்து இந்த இதில் ஒட்டுச்சு. ஏன்னா நான் ஆயில் அப்ளை பண்ணாமலே செட் பண்ணதுனால. அதனால் நான் இந்த டைம் ஆயிலும் அப்ளை பண்ணியிருக்கேன். அண்ட் மேலே வந்து லைட்டாக மாவு டஸ்டிங் பண்ணியிருக்கேன். ஸோ இப்போ இதை அப்படியே எடுத்து நம்ம இந்த ட்ரேயில் வந்து செட் பண்ணிட வேண்டியது தான். நம்ம முன்னாடியே கூட இதில் செட் பண்ணலாம். பட் நான் இது ட்ரை பண்ணி பார்த்தேன், இப்படி எடுத்தால் வருமா அப்படின்ட்டு. என் அபி சிரிக்கிறாங்க, இது எப்படி எடுத்து வைப்பேன் அப்படின்ட்டு. அதெல்லாம் நாங்கள் வைப்போம்ல அப்படின்னு சொல்லிட்டு வச்சாச்சு. இந்த மாதிரி நம்ம வீட்டில் ஏதாவது பண்ணும்போது தான் இந்த குட்டீஸ்க்கெலாம் வந்து அவ்வளோ ஜாலியாக இருக்குங்கிற மாதிரி சகில் வந்து எங்களை சுற்றி சுற்றி வந்துகிட்டே இருக்கும். பெரிய பிள்ளை வந்து கண்டுக்கவே கண்டுக்காது. அதுக்கு ரெடி ஆகிட்டு நம்ம கூப்பிட்டா போதும், இல்லை அந்த வாசம் போயிட்டு அதை கூப்பிட்டுட்டு வந்தால் வரும். மற்றபடி வந்துட்டு என்ன நடக்குதுன்னு கூட திரும்பி கூட பார்க்க மாட்டான். ஆனால் சின்ன குட்டி அப்படி கிடையாது. சின்ன குட்டி வந்து கிச்சன்லேயே தான் வந்து வந்து நிற்கும். என்ன நடக்குது, ஏதாவது ஹெல்ப் வேணுமா, நான் செய்யட்டுமா எல்லாம் கேட்பான். நான் தான் வந்துட்டு எதுவும் வேணாம், நீ சும்மா உட்காந்தா போதும் அப்படின்னு சொல்லுவேன். அவனுக்கு வந்து ஏதாவது ஒன்று நான் ஹெல்ப் பண்ணுறேன், அதெல்லாம் நான் குத்துறேன், நான் வந்துட்டு இதை பண்ணுறேன் அப்படின்ட்டு சொல்லிகிட்டே இருப்பான். சம்டைம் வந்துட்டு அது ஹெல்ப்ஃபுல்லாக முடியும், சம்டைம் வந்துட்டு ஏதாவது ஒரு வேலை வைப்பான் அந்த மாதிரி. ஸோ நல்லா வந்துட்டு நம்ம வந்து இந்த பீஸா டோ வந்து இந்த ட்ரேயில் செட் பண்ணதுக்கப்புறம் ஒரு ஃபோர்க் வச்சு நல்லா எல்லா இடத்துலையும் குத்தி விட்டுறணும். அப்போ வந்துட்டு இது பன்னு மாதிரி உப்பாமல் நமக்கு வந்து இந்த பீஸாவோட பேஸ் மாதிரி ரெடி ஆகும். அதுக்காக தான். ஸோ அதுக்கப்புறம் பீஸா சாஸ் வந்து நமக்கு வந்துட்டு அவைலபிள் கிடைக்கிது இல்லையா, எல்லா சூப்பர் மார்க்கெட்லேயும் இருக்கும் பீஸா சாஸ் அப்படின்ட்டு. நம்ம அதை வாங்கிட்டே பார்த்திங்கன்னா இது வந்து உள்ளுக்குள்ளே ஃபில் பண்ணிக்கலாம்.
நல்லாவே வந்து தாராளமாக உள்ளுக்குள்ளே வந்துட்டு ஃபில் பண்ணிக்கோங்க. ஒரு 4-5 ஸ்பூன் போட்டு எல்லா இடமும் அப்ளை பண்ணிக்கோங்க இந்த மாதிரி. ஸோ இது வந்துட்டு நம்ம வீட்லேயே கூட ரெடி பண்ணலாம். பட் வந்து கிடைக்கிது அவைலபிள் அப்படிங்கிறனால இது கொஞ்சம் ஈஸி. இது இருந்துச்சு அப்படின்னா டக்குன்னு நம்ம ரெடி பண்ணிடலாம் இல்லையா? ஸோ இல்லை அப்படின்னாக்கா ஒரு டைம் நம்ம ரெடி பண்ணி வைக்கணும் ஃப்ரிட்ஜில். வச்சுக்கிட்டோம் அப்படின்னாலுமே கூட யூஸ் பண்ணிக்கலாம். பட் அதெல்லாம் ஃப்யூச்சரில் பண்ணலாம். ஸோ இப்போதைக்கு இது இன்சிடெண்ட்டாக கிடைக்கிறதே வச்சு நம்ம ரெடி பண்ணிக்கிடுவோம். ஃபர்ஸ்ட்டு ஸ்டெப்பாக வந்து நம்ம சாஸ் வந்து அப்ளை பண்ணிட்டோம் இல்லையா? அதுக்கப்புறம் வந்துட்டு இதில் கொஞ்சம் மொசரல்லா சீஸ் வந்துட்டு ஃபில் பண்ணிக்கணும் இந்த மாதிரி. மொசரல்லா சீஸ் வந்து நான் வந்து ஃப்ரீசரில் வந்து வைப்பேன். ஃப்ரீசரில் வச்சுட்டு எடுக்கும்போது பார்த்திங்கன்னா கட்டியாக இருக்க மாதிரி இருக்கும். நல்லா நம்ம கவுண்டர் டாப்பில் 2 தட்டு தட்டணும் அப்படின்னாக்கா இந்த மாதிரி உதிரி உதிரியாக ஆகிடும். இது வந்து நம்ம லாங் வச்சு யூஸ் பண்ணலாம். அதே வந்து ஃப்ரிட்ஜில் வச்சோம் அப்படின்னாக்கா குயிக்காக வந்து யூஸ் பண்ணிடுற மாதிரி இருக்கும். இது ஒரு டிப்ஸு தான். நீங்கள் கண்டிப்பாக மொசரல்லா சீஸ் நிறைய வாங்கி வைப்பீங்க அப்படின்னாக்கா இந்த மாதிரி ஜிப்லாக் கவரோட ஃப்ரீசரில் வச்சு யூஸ் பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டைம் நான் அதை வெளில எடுக்கும்போது எப்படி இருக்கும், அதை நான் எப்படி இந்த மாதிரி உதிரி உதிரியாக ஆக்குறேன் அப்படிங்கிறத சொல்கிறேன், காமிக்கிறேன். அப்புறம் வந்துட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருந்த வெஜ்ஜீஸில் வந்து இந்த கேப்சிகம் இதெல்லாமே வந்து நமக்கு பிடிச்ச மாதிரி இதில் ஆர்கனைஸ் பண்ணிக்க வேண்டியதான். என் ஹப்பி வந்து இந்த அரேஞ்ச் பண்ணுறது ரொம்ப அழகாக பண்ணுவாங்க. எனக்கு அந்த அளவுக்குலாம் பொறுமை இல்லை. இருக்கிறத வந்து இதில் அப்படியே அள்ளி போட்டு நம்ம டெக்கர் <laughs> பண்ணிக்கலாம், டாப்பிங் பண்ணிக்கலாம். ஸோ இதில் வந்துட்டு நான் வந்து ஆனியன் போட்டிருக்கேன் அண்ட் வந்து கேப்சிகம் போட்டிருக்கேன். லைட்டாக வந்து சில்லி ஃப்ளீக்ஸ் கொஞ்சம் ஸ்பைஸியாக இருந்தால் நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்குங்கனால சில்லி ஃப்ளீக்ஸ் வந்து போடுறேன். அதுக்கப்புறம் வந்து நம்மளுக்கு அந்த இத்தாலியன் டச்சுக்காக லைட்டாக வந்து ஏதாவது ஒரு ஹாப்ஸ், மிக்சர் ஹாப்ஸ் இருக்குது என்கிட்ட. ஸோ அதை வந்துட்டு மேலே நம்ம தூவி விட்டுக்கலாம். இது இல்லைனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம சில்லி ஃப்ளீக்ஸ் நம்மகிட்ட இருக்கும் இல்லையா, அது போட்டாலே போதும். ஓர சைடு மட்டும் கொஞ்சம் திக்காகவும் மிடில்லாம் கொஞ்சம் தின்னாகவும் இருக்க மாதிரி நான் ரெடி பண்ணியிருக்கேன். அண்ட் வந்துட்டு க்ரீன் ஆலிவ் அண்ட் வந்து பிளாக் ஆலிவ் இது எல்லாமே இருக்குது. ஸோ இதெல்லாம் போட்டால் தான் வந்துட்டு என்னமோ அந்த ஒரு ஃபுல்ஃபில்லாக இருக்க மாதிரி இருக்கும். அண்ட் வந்து சாப்பிடும் போதுமே நல்லா டேஸ்ட்டாக இருக்க மாதிரி இருக்கும். அதனால் இதெல்லாமே வந்து கொஞ்சம் ஸ்கிப் பண்ணாமல் ஆட் பண்ணிக்கோங்க. இது எல்லாருக்குமே பிடிக்கும் அப்படிங்கிறனால நான் கொஞ்சம் தாராளமாகவே அங்கங்கே கடிப்படுற மாதிரி ஆட் பண்ணிக்கிறேன். இந்த பேசிக்கிட்டே குக்கிங் பண்ணுறது அப்படிங்கிறது வந்து ரொம்பவே ஒரு சூப்பரான ஒரு விஷயம். நம்ம வந்து தனியாக தனிமையில் குக் பண்ணும்போது நமக்கு வந்து அது வந்து ஒரு போராக இருக்க மாதிரி இருக்கும். அதுவே பேசிகிட்டே பண்ணிகிட்ருக்கும்போது நம்ம டைமும் நிறையா ஸ்பெண்ட் பண்ண மாதிரி இருக்கும், நிறையா விஷயங்கள் பேசிக்கிட்ட மாதிரியும் இருக்கும். அண்ட் வந்துட்டு நமக்கு பிடிச்சதை நம்ம பிள்ளைங்களுக்காக இருக்கட்டும், வீட்டில் ஃபேமிலிக்காக இருக்கட்டும் செஞ்சு கொடுத்தா மாதிரி இருக்கும். அதனால் கண்டிப்பாக இந்த மாதிரி இருக்க ட்ரை பண்ணுங்கள். எல்லாருமே ஹாப்பியாக இருந்தால் எனக்குமே ஹாப்பி தான். அண்ட் வந்துட்டு இதில் நான் வந்து லைட்டாக வந்து சால்ட் வந்து மேலே ஆட் பண்ணியிருக்கேன் நம்ம போட்ட அந்த வெஜ்ஜீஸ்க்காக. அதுக்கப்புறம் லைட்டாக பெப்பர் வந்து ஆட் பண்ணிவிட்டு ஃபுல்லாக இந்த வெஜ்ஜீஸ் கொஞ்சம் மறையிற அளவுக்கு சீஸ் வந்து போட்டுக்கிடலாம். போட்டுட்டு நான் வந்து இந்த ஹாட் டாக் வந்து வேக வச்சு வச்சுருந்தேன் இல்லையா, இதுவுமே வந்து இது மேலே வந்து அப்படியே வந்து நான் அரேஞ்ச் பண்ணிக்கிறேன். எல்லா இடத்துலையும் இது பண்ணிக்கிறேன். சகில் குட்டிக்கு ஹாட் டாக் நல்லா பிடிக்கும். ஸோ இடைக்கு இடைக்கு அவர் எடுத்து சாப்பிட்டுக்கிட்டே வந்துட்டு நின்றுக்கிட்டு இருந்தாங்க. நானும் ஒன்று ஒன்றா அடுக்கி பார்த்தேன், ரொம்ப நேரம் எடுக்கும் போல இருக்குது, அள்ளி கொட்டுறா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பார்த்தீங்கன்னா கொட்டி விட்டுட்டு அப்புறம் அடுக்கிக்கிட்டு இருக்கேன். இது ரெடி பண்ணிகிட்டு இருக்கும் போதே நம்ம ஓடிஜி வந்து ப்ரீ ஹீட் பண்ணி வைக்கணும். ஒரு 10 நிமிஷத்துக்கு ஒரு 220 பீஸாவுக்கு ஹீட் பண்ணுறது. அதனால் வந்து 220லேயே வந்துட்டு நீங்கள் ஒரு 10 நிமிஷத்துக்கு ப்ரீ ஹீட் பண்ணி வச்சுருங்க. ஸோ இதை நம்ம உள்ளே வச்சு செட் பண்ணி பீஸா ரெடி ஆகிறதுக்கு நமக்கு கரெக்டாக இருக்கும். என்னோடய ஓடிஜி வந்து ஒரு அரை மணி நேரத்துக்கு எடுக்கும். ஸோ அதனால கண்டிப்பாக ப்ரீ ஹீட் பண்ணியே இருக்கணும். ஸோ நீங்கள் வந்து உங்கள் ஓடிஜிக்கு தகுந்த மாதிரி டைமிங் பார்த்துக்கோங்க. 20 நிமிஷம் 30 நிமிஷத்துக்குள்ளே நமக்கு வந்து பீஸா வந்து ரெடி ஆகிடும். ஸோ அதுவும் போட்டதுக்கப்புறம் நான் வந்து மேலே வந்து கொஞ்சம் சீஸ் வந்து போட்டுக்கிறேன். ஸோ அவ்வளோதான். இது வந்து நல்லா சீஸியாக நமக்கு பிடிச்ச ஃபில்லிங்கோட செம்ம டேஸ்டியான ஒரு பீஸா தான். கண்டிப்பாக வீட்டில் வந்து நம்ம ட்ரை பண்ணலாம், நல்லாயிருக்கும். ஸோ இப்போ வந்துட்டு இதை நம்ம தூக்கி அப்படியே வந்து ஓடிஜிக்குள்ளே செட் பண்ணிடலாம். ரொம்ப வந்துட்டு நம்ம மிடில் வைக்க வேணாம், லோலியே வந்து வச்சுட்டு பேக் பண்ணிவிட்டு கொஞ்சம் அதுக்கப்புறம் பன்னெல்லாம் கொஞ்சம் நல்லா ரெடி ஆனதுக்கப்புறம் நம்ம வந்து கொஞ்சம் மிடில் வைக்கலாம். இது இன்னொரு டிப்ஸ் என்னென்னா, நீங்கள் வந்துட்டு ஒரு சீஸ் வந்து ஒரு லைட்டான லேயர் போட்டதுக்கப்புறம் ஒரு 10 நிமிஷம் பேக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வெளியில் எடுத்து இன்னும் ஒரு லேயர் சீஸ் போட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு 10 நிமிஷம் நீங்கள் பேக் பண்ணிங்கன்னா நல்லா அந்த சீஸியான பீஸாவாக கிடைக்கும். ஸோ இப்போ நம்ம ஃபஸ்ட்டே வந்து சீஸ் இதில் நான் ஃபில் பண்ணிட்டேன். இதுக்கப்புறம் நான் பண்ணதெல்லாம் ஃபுல்லாகவே என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 10 நிமிஷம் பேக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் எடுத்து பார்த்தீங்கன்னா சீஸ் வந்து திரும்பி அந்த மேலே லேயர் போட்டு அதுக்கப்புறம் பேக் பண்ணுவோம். அதுவும் இன்னுமே ஒரு பர்ஃபெக்டாக இருக்காது. நம்ம ட்ரை பண்ண ட்ரை பண்ண தான் வந்துட்டு அதிலேருந்து நம்ம நிறையா டிப்ஸை வந்து லெசன் பண்ணுவோம், லேர்ன் பண்ணுவோம் இல்லையா, அந்த மாதிரி. அதனால கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் செஞ்சேன் எனக்கு சொதப்பலாக வந்துருச்சு அப்படின்ட்டு எப்பவும் விட்டுறாதீங்க.
ஸோ மறுபடியும் மறுபடியும் வந்து நம்மளால் முடியும் அப்படின்ட்டு ட்ரை பண்ணுவோம் இல்லையா, அந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். என்னோடய பீஸா பண்ணுறதுக்கு என்னோடய ஓடிஜி வந்து 220 அந்த ஹீட் மோட் வந்து வைக்க சொல்லியிருக்கு. அதனால் அதை நான் செட் பண்ணி எல்லாமே வச்சுட்டேன். டாப் அண்ட் பாட்டம் ராட் மோடில் வந்து செட் பண்ணி வச்சாச்சு. ஸோ கையோட வந்துட்டு கொஞ்சம் கிச்சன் வந்து க்ளீன் பண்ணேன். அதுக்கப்புறம் வெசல்ஸ் வந்து நிறைய சேர்ந்து கிடக்கு. இதுக்கப்புறம் இதெல்லாமே வாஷ் பண்ணி வைக்கணும். இதை கழுவுறதுலேயே நம்ம காலங்கள் வந்து கழிந்துடுங்கிற மாதிரி காலையில் கழுவணும், மதியம் கழுவணும், ஈவினிங் கழுவணும், நைட்டு படுக்க போகிறதுக்கு முன்னாடி கழுவணுங்கிற மாதிரி நமக்கு வந்துட்டு இந்த வெசல்ஸை சேர்றதுல ஒன்றும் குறைச்ச இல்லை. ஸோ ஈவினிங் வந்துட்டு நான் அதுக்கப்புறம் கழுவல, ஒட்டுக்கா வந்து பீஸா வேலையை முடிச்சுட்டு வந்து கழுவிக்கலாம் அப்படின்ட்டு போட்டது தான் பார்த்திங்கன்னா இப்போ ஒரு வழியாக இவ்வளோ சேர்ந்து கிடக்கு. இதுக்கப்புறமும் விட்டேன் அப்படின்னாக்கா இந்த பீஸா சாப்பிட்டுட்டு வந்து நிற்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதனால வந்து இப்போதைக்கு எல்லாத்தையும் முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் எனர்ஜி இருக்கும் போதே இது பண்ணிடுவோம் அப்படின்ட்டு பண்ணிகிட்ருக்கேன். ஸோ என்னோடய வீடியோ பார்த்ததுக்கப்புறம் எனர்ஜி வந்து நிறைய பேர் வந்துட்டு நான் எல்லா வேலையும் முடிச்சிட்டேன்க்கா அப்படின்லாம் கமெண்ட்ஸில் சொல்லுவீங்க. அதெல்லாம் படிக்கும்போது எனக்கு வந்து இன்னுமே எனர்ஜி வரும், இன்னும் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நிறைய வீடியோஸ் கொடுக்கணும் அப்படின்ட்டு. கண்டிப்பாக என்னால் முடிஞ்ச வரைக்கும் ட்ரை பண்ணுறேன். நீங்களும் உங்களோட சப்போர்ட் கொடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அண்ட் வந்து நிறைய பேர் லைக் பண்ண மறந்துடுறீங்க. ஏன் லைக் பண்ண மாட்டேங்கிறீங்க அப்படின்ட்டு எனக்கே தெரிய மாட்டேது. நீங்கள் லைக் பண்ணிங்கன்னா எனக்கு வந்துட்டு ஒரு மோட்டிவ் கிடைக்கும், நிறையா பேருக்கு பிடிச்சிருக்கு அப்படிங்கிற ஒரு இன்ட்ரெஸ்ட் வரும், இன்னுமே நல்லா பண்ணணும் அப்படின்ட்டு. கண்டிப்பாக வந்து மறக்காமல் லைக் பண்ணிவிடுங்க. ஸோ நம்ம பீஸா வந்து இந்த இடத்துல ரெடி ஆகிட்டே இருக்கிறான். எப்படி இருக்குது பார்த்தீங்களா? செம்மையாக இருக்குல்ல? ஓகே, இது ஒரு பக்கம் ரெடி ஆகிட்டே இருக்கட்டும். ஸோ இதுக்கப்புறம் வந்து நமக்கு என்ன வேலை இருக்குது அப்படின்னாக்கா, நைட் வந்துட்டு ஒரு மூவி பார்க்கலாம் அப்படின்ட்டு அபி சொல்லியிருந்தாங்க. நாங்கள் காலையிலேருந்து அந்த நாள் வந்து எப்படா ஓடும், எப்படா 6 மணி வரும் அப்படின்னு நாங்கள் வெயிட் பண்ணிகிட்ருப்போம். ஏன்னா 6 மணிக்கு அப்புறம் தானே ஹபி வருவாங்க ஆஃபீஸ் விட்டு. அதுக்கப்புறம் தான் எங்களுக்கு வந்து அந்த ஒரு நாள் மாதிரியே ஒரு ஃபீல் ஆகும். உண்மையாக ஹானஸ்ட்டாக உங்ககிட்ட ஷேர் பண்ணணுன்னா பகல் வந்து போராக இருக்க மாதிரி இருக்கும். ஈவினிங் அந்த 6 o'clockலேருந்து நைட்டு 12 o'clock வரைக்குமே கூட நல்ல ஜாலியாக இருக்கும். அது வெளில போனாலும் சரி, அப்படி இல்லை வீட்டில் இருந்தாலும் சரி, எங்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஃபேமிலியோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுற டைம் வந்துட்டு ரொம்ப நல்லா இருக்க மாதிரி இருக்கும். சம்டைம் அதில் ஏதாவது ஒரு மூவி பார்ப்போம். மூவி பார்க்கும்போது கண்டிப்பாக என் ஹபி இருக்கணும். ஹபி இருந்தாங்க அப்படின்னாக்கா அது ஒரு வேறு விதமாக ஜாலியாக இருக்க மாதிரி இருக்கும். அவங்க அது ஸ்டோரிஸ்லாம் சொல்லிட்டு இப்படி பார்க்குறது.
இன்ட்ரெஸ்டிங்காக பார்க்குற பர்சனோட நம்ம பார்த்தோம் அப்படின்னா ஒரு ஜாலியாக இருக்கும் இல்லையா? நான் வந்துட்டு இன்ட்ரெஸ்ட்டே இல்லாத பார்க்குற ஆள். ஆனால் அவங்க பார்க்குறத பார்க்கும்போது எனக்குமே அது ஒரு ஜாலியாக இன்ட்ரெஸ்ட்டாக ஆகி நானுமே அப்படியே அந்த சீட்டை விட்டு எந்திரிக்காமல் உட்காந்துருவேன், சோஃபாலேயே உட்காந்துருவேன். அந்த லெவலுக்கு அவங்க ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக அதை ஒரு க்யூரியாசிட்டியோடு சொல்லிக்கிட்டே பார்ப்பாங்க. அது எந்திரிக்க விட மாட்டாங்க நம்மள அந்த மாதிரி. சரி ஓகே, பீஸா அண்ட் வந்துட்டு அதுக்கப்புறம் இந்த மூவி சாப்பிடும்போது நமக்கு அந்த பாப்கார்ன் வேணும் இல்லையா? சகில் குட்டி வேறு ரொம்ப நாளாக வந்து எனக்கு பாப்கார்ன் ரெடி பண்ணி கொடுங்க அப்படின்ட்டு கேட்டுகிட்டே இருந்தான். அதனால வந்துட்டு அவனுக்காகவும் வந்து பாப்கார்ன் வந்து ரெடி பண்ணிவிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அதுதான் வந்து இப்போ ரெடி பண்ணிகிட்ருக்கேன். ஸோ பாப்கார்ன் வந்து எல்லாரும் செய்கிறது தான், இருந்தாலும் நான் எப்படி பண்ணுவேன் அப்படின்னாக்கா அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன். ஒரு பேன் வச்சுக்கோங்க. குக்கரில் செய்வாங்க சில பேர், ஆனால் நான் வந்து இப்படி தான் செய்வேன். ஒரு பேன் வச்சுட்டு அதில் லைட்டாக ஆயில், அப்படி இல்லைன்னா பட்டர், இல்லைன்னா கீ, உங்கள் விருப்பம். அதில் வந்து லைட்டாக சால்ட்டு ஆட் பண்ணிக்கோங்க. அண்ட் வந்து லைட்டாக மஞ்சள் தூள், இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா இப்படி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஃப்ளேம் வந்து லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அண்ட் வந்துட்டு இந்த எண்ணெயில் முங்குற அளவுக்கு ஒரு லேயராக இருக்கிற அளவுக்கு இந்த மாதிரி கரெக்டாக ஒரு லேயர், ரொம்ப அதிகமாகவும் இருக்கக்கூடாது. அந்த எண்ணெயில் கரெக்டாக ஃபில்லிங் ஆகுற அளவுக்கு இதில் அந்த சோளத்தை வந்து சேர்த்துட்டு, இது வந்து பாப்கார்ன் சோளம்னே கிடைக்கும் இல்லையா, அதுதான் இது. சேர்த்துட்டு ஃப்ளேமை வந்து நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு, மீடியம் இல்லை லோ ஃப்ளேம்லேயே வச்சுருங்க. வச்சுட்டு நம்ம இதோட லிட்டு இருக்கும் இல்லையா, ஏதாவது கண்ணாடி லிட்டு போட்டு பார்த்தோம் அப்படின்னாக்கா நமக்கு நல்லா அந்த வியூ பார்க்கலாம் வெடிக்கிறத. ஸோ அதை வந்து போட்டு மூடி வச்சுருங்க. அவங்க பாட்டுக்கு டப்பு டுப்புன்னு வெடித்து அழகாக வந்து ரெடி ஆகிடுவாங்க ஒரு ஃபியூ செகண்ட்லேயே. அதை பார்க்குறதுல சகில் குட்டிக்கு எவ்வளோ ஜாலியாக இருக்கான் பாருங்கள். அதை பார்க்குறதுல அவ்வளோ ஒரு சந்தோஷம். அவன் கேட்டது வந்து ரெடி ஆகிக்கிட்டு இருக்கான். அதனால இதுலேயே வந்து நம்ம கேரமலைஸ் பாப்கார்னும் பண்ணலாம். நான் வந்து ஆல்ரெடி ஒரு வீடியோவில் பண்ணியிருந்தேன். ஸோ அதுவுமே நல்லாயிருக்கும். பட் அது கொஞ்சம் இதை பண்ணி முடிச்சுட்டு நம்ம ப்ளைன் பாப்கார்னாக பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அது பண்ணுற மாதிரி வரும். பட் இது ஈஸி, எவரி டைம் க்ரீனுங்கிற மாதிரி எப்போவும் நம்ம தேட்டருக்கு போனால் இதுதான் இல்லையா சாப்பிடுவோம். அதனால இதை வந்து ரெடி பண்ணியாச்சு. ஸோ ஒரு பேட்ச் வந்து முடிச்சுட்டு இன்னொரு பேட்ச் வந்துட்டு இதே மாதிரி ரெடி பண்ணி ஒரு பாக்ஸ் ஃபுல்லாக போட்டு வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெடி பண்ணிகிட்ருக்கேன். அன்றைக்கி எங்களோட அந்த நைட் வந்து இப்படி தான் பார்த்திங்கன்னா அப்படியே கிச்சன், குக்கிங் அண்ட் வந்துட்டு பேசுகிறது, கதை அடிக்கிறது இப்படிங்கிற மாதிரி நிறையா வேலைகளோடு அப்படியே போயிட்டே இருந்துச்சு. நிறையா விஷயங்கள் ஷேர் பண்ணிக்கிட்டே போயிட்டு இருந்துச்சு. கரெக்டாக நம்ம எடுத்து கொட்ட போகிற நேரத்தில் தான் அவன் டப்பு டப்புன்னு வெடிப்பான். அங்கே பாருங்க. இப்போது செகண்ட் பேட்சும் வந்துட்டு ரெடி ஆகிட்டே இருக்குது. இந்த சைடு வந்து நல்லா இந்த பாப்கார்ன் ஹீட் எல்லாம் ஆறுனதுக்கப்புறம் நான் இந்த ஒரு பாக்ஸில் வந்து போட்டு வச்சுட்டேன்.
என்றைக்கு வந்து நம்ம லஞ்ச் வந்து பண்ணது வந்து லஞ்சுக்கே முடிஞ்சிருச்சு, அது இனி மாவுலாம் இல்லை, நைட்டு என்ன பண்ண போகிறோம் அப்படிங்கிற ஃபீலிங் வருதோ அன்னைக்குங்க நம்ம இந்த மாதிரி பீஸா அந்த மாதிரி பண்ணிடலாம். அதுவும் இந்த வீக்கெண்ட்லாம் வந்துச்சு அப்படின்னாக்கா ஸோ இந்த மாதிரி பசங்களுக்கு பிடிச்சதை வந்து ஏதாவது ட்ரை பண்ணி கொடுங்க. மைதா அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னாக்கா நீங்கள் கோதுமை மாவில் கூட ட்ரை பண்ணலாம். இல்லை ரெண்டு மாவும் சமமான அளவில் எடுத்து கூட நம்ம வந்து பீஸா பண்ணலாம். ஸோ நம்மளோட விருப்பம் தான். ஹோம்மேட் அப்படிங்கும்போது அது ஹெல்த்தியாக தான் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா மைதா வந்து அன்ஹெல்தி சொல்லுவீங்க இல்லையா, அதனால தான் வந்துட்டு கோதுமை மாவில் கூட நீங்கள் ட்ரை பண்ணலாம் அப்படின்ட்டு சொல்கிறேன். இல்லை நான் ட்ரை பண்ணி வீடியோ போடணும் அப்படின்னாலுமே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இன்ஷா அல்லாஹ் ஃப்யூச்சரில் நான் கோதுமை மாவில் செஞ்சுட்டு உங்களுக்கு வீடியோ போடுறேன். ஸோ எங்களோட நைட்டு டின்னர் வந்து இப்படி தான் இருந்துச்சு. நைட் டைம் நாங்கள் நல்லா பீஸா எல்லாம் சாப்பிட்டுட்டு மூவியெல்லாம் பார்த்துட்டு ஸோ அப்படியே வந்து நல்லா அரட்டை அடிச்சுட்டு அந்த நைட் டைம் வந்து இப்படி தான் இருந்துச்சு. சகீம் வந்து தூங்கி எந்திரிச்சிருக்கான். நான் சொன்னேன் இல்லையா, எல்லா வேலையும் முடிச்சதுக்கப்புறம் ஐயா வந்து சாப்பிட்றதுக்கு எந்திரிப்பார் அப்படின்ட்டு. ஸோ அந்த மாதிரி தான் எந்திரிச்சிருக்கான். பீஸா வந்து ரொம்ப சூப்பராக பர்ஃபெக்டாக வந்து ரெடியாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து ஒரு நல்ல ஒரு பெரிய லார்ஜ் பீஸா, நல்லா சீஸியாக சூப்பராக ரெடி ஆயிருந்துச்சு. அல்ஹம்துலில்லா. ஸோ இதே மாதிரி இன்னுமே ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விலாகில் நான் உங்களை திரும்பியும் சந்திக்கிறேன். இந்த விலாக் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அண்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க அப்படின்னாக்கா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இனி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விலாகில் திரும்ப சந்திக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும். பாய்.